மாடு களம் தரப்படுது. வஞ்சி நகரம் ராமசேர்வு நினைவாக குமார் அவர்களது காலை. அந்த காலை பொறுத்து பரிசு கொள்வோம். தயவு செய்து விழா பாத்துட்டேன். விழா மேடையில விழா கமிட்டி சிறப்பு விருந்தினர்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. விழா மேடையில சிறப்பு விருந்தினர்களுக்கு இடம் கொடுத்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அருமையான நண்பர்கள் பொழுதுல கண்கொள்ளா காட்சியாக ஸ்டேஜ் கொஞ்சம் அமர்ந்து தயவு செய்து சிறப்பு விருந்தினர்கள் தவிர ரசிகர்கள்லாம் கீழே இருந்துங்க. தயவு செய்து கொஞ்சம் விழா கமிட்டி கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க மேடையில. தற்சமயம் மிக சிறப்பான முறையில மிக துடிப்புடன் களம் தரப்பட்டு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொட்டாம்பட்டியத்தினுடைய ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் உயர் திரு எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருகின்ற என்போடு அழைக்கப்படுகிறார்.
வஞ்சி நகரம் ஊராட்சி ராமசேரி நினைவாக முத்து குமார் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை பொறுத்த பரிசுகளும் ஒன்று சிறப்பு ஒரே நோக்கத்தோடு செருவடி நாடு சேவர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த மதன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிறுகுடி நாடு ரொம்ப நினைவுக்குழு வீரரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்.
மேடைக்கு முன்னாடி தள்ளி வந்துருங்கண்ணே. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் மணப்பட்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பாக்கர் உரிமையாளர் அலாப்பன் மற்றும் அரசு ஓட்டல் உரிமையாளர் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமசேர்வை நினைவாக குமார் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிறுகுடியைச் சேர்ந்த சேகர் நினைவுக்குழு நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த மதன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிறுகுடி நாடு ரொம்ப நினைவுக்குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கத்தராயம்பேட்டையை சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கீழையூரை சேர்ந்த சூரசுந்தரி முத்து கணேஷ், கீழையூரை சேர்ந்த வீரத்தமிழச்சி முத்து காளை அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மல்லாக்கோட்டை எஸ் டி சுந்தர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் செரிப்பட்டி குன்னத்தூர் குழு வீரரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் மணிவரத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக மாவட்ட பிரதிநிதி மணப்பட்டி ஜி கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான நண்பர்கள் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக கண்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமசேர்வு நினைவாக குமார் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை பிடித்த பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிறுகுடி நாடு சேகர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சேரும் சிறுகுடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வஞ்சி நகரம் ஊராட்சி தேத்தாம்பட்டி மணப்பட்டி பன்னீராஜா மாடுபிடி வீரர்கள் மற்றும் இளைஞர்கள் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற ஐந்தாம் ஆண்டு இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமசேரு நினைவாக குமார் அவர்களது சிறப்பான காலை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிச வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சேரம் சிறுகுடி நாடு சேகர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? அரங்க மறிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அரங்க மறிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க மாத்திரம் பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வாஞ்சி நகரம் ராமு சேர்வு நினைவாக குமார் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்ல வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சேலம் சிறுகுடி நாடு சேகர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு மாங்குளப்பட்டி சோலை பெரியார்பன் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? போட்டினா இது இல்லையா போட்டி? எங்க மாத்திரம் இந்த வீர விளையாட்டை மீட்டெடுப்பதற்காக வாடி வாசல் திறக்குமாறு வீடு வாசல் திறக்க மாட்டோம் என்று இரவு பகல் பாராமல் போராட்டத்தில் ஈடுபட்ட அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் வடமாடு திருவிழா அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்ச நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தருகின்ற கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திரு எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் அருமன்பட்டி மைனர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையும் வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? மேடையில் தயவு செய்து விழா கமிட்டி தவிர தயவு செய்து எல்லாம் கீழே இறங்கிருக்க. மேடை தாங்காதே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. காவல்துறை அண்ணே குமாரனை கொஞ்சம் வந்து அப்புறப்படுத்துங்க. மேடையில் இருக்கல்ல சொன்ன கேட்க மாட்டாங்க. சிறப்பு விருந்தினருக்கு வழி விட்டு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மேடை கூட்டம் தாங்கவே இல்லை. அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்ச நிகழ்ச்சியினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் கொட்டாம்பட்டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. மேடையில் இருக்கிற தேசத்துக்கு வெளியேற்றி விடுங்க. சிறப்பு விருந்தினர்களுக்கு இடம் விட்டு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கீழே இறங்க போகலாம். சும்மா நிக்கிறவங்க கீழே இறங்க. பரிசு தொகை வெல்வதற்கு வஞ்சி நகரம் ராமசாமி நினைவாக குமார் அவர்களது காளையா சேரம் சிறுகுடி நாடு சேவர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்திரம். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வஞ்சி நகரம் ராமசாமி நினைவாக குமார் அவர்களது காளையும் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற செருவடி நாடு சேவர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? போட்டினா இதுலையா போட்டி? காளையும் சிறப்பான காளை, மாடுபிடி வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது காளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடு களம் அவிழ்த்தப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாதூரை சேர்ந்த மதன் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை எடுப்பதற்கு சிறுகுடி நாடு ரொம்ப நினைவுக்குள் வீரரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டியைச் சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமு சேர்வை நினைவாக குமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த மாற்றுக்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு பத்திரப்பதிவுடைய அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக, மாவட்ட பிரதிநிதி மானப்பட்டி கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாமிப்பட்டி தெய்வேந்திரன் ஆட்சியாளர் சார்பாக எழுநூத்தி ஒன்று, கச்சராயப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமன்பட்டி மைனன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கீழத்தத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கர் அலாப்பன் சார்பாக அரசன் பேக்கர் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கொட்டாம்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் வெள்ளி நாணயங்களையும் விழாக்குழு வழங்கியிருக்கக்கூடிய பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்றையும் வெல்வதற்கு வஞ்சி நகரம். மேலும் தொழிலதிபர் அண்ணன் அட்டப்பட்டி குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் வெள்ளி நாணயங்களையும் மேலும் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். பரிசு தொகை குவிந்த வண்ணம் உள்ளது. சிறப்பு பரிசுகளையும் விழாக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு வஞ்சி நகரம் ராமசாமி நினைவாக குமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சேரம் சிறுமுடி நாடு சேகர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம். பரிசத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக மாவட்ட பிரதிநிதி சப்ஜெக்ட் கீழே உட்காந்துருங்க தம்பி, சப்ஜெக்ட் கீழே உட்காந்துருங்க, பக்கத்துல என்ன கொடுங்க, சப்ஜெக்ட் கீழே உட்காந்துருங்க, தண்ணி கேட்டா மட்டும் கொடுங்க. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக மாவட்ட பிரதிநிதி மணப்பட்டி கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கச்சிராம்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமன்பட்டி மைனர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாணிப்பட்டி ஆத்தியாரி தெய்வேந்திரன் சார்பாக இருநூத்தி ஒன்று, கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், ஆட்டப்பட்டி தொழிலதிபர் அண்ணன் குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கர் உரிமையாளர் அழகப்பன் மற்றும் அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் சார்பாக. தம்பி கீழே உட்காரக்கூடாது, தம்பி கீழே உட்காரக்கூடாது. கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாநில சங்கத்துடைய விதிகளுக்கு உட்பட நடக்குது. இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது என்பதை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். போட்டினா இதுலையா போட்டு எங்க பாத்துலாம். பரிசுத்தை எல்லாரும் வராதியா, பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா. சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, சப்ஜெக்ட் சொல்லிட்டு இறங்க, சப்ஜெக்ட் இறங்க சொல்லிட்டு இறங்குப்பா.
தம்பி அவர் காயமான பாத்துக்கிறங்க. தம்பி காயமான பாத்துக்கிறங்க.
பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா. கமிட்டி எல்லாரும் வராதியா. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலைனா இதுலையா கால எங்க பாக்குறோம். பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? வஞ்சி நகரத்துக்கு பெருமை சேர்த்திடவா, சடைய மட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? வீரர்களே, பரிசு தொகை வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
தம்பி சப்சிடி உள்ள இறங்கிட்டா?
வீரர்களே
இல்ல சப்சிடி உள்ள இறங்கியாச்சா?
இல்ல இறங்கல இறங்கல.
இறங்கிடலாம்.
ஆமா
போய்
பரிசுத்தை வெல்வதற்கு கடைசி ஐந்து நிமிடம். சூரக்குடி டாக்டர் திரு செந்தில் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்.
தம்பி மத்தெல்லாம் உட்காருங்க.
சூரக்குடி டாக்டர் செந்தில் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்.
இறங்கியாச்சுல. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமசேர்வை நினைவாக குமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்க
துறை செல்வனி ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி சப்ஜெக்ட் கீழே உட்கார்ந்துங்க, தயவு செய்து தயவு செய்து கீழே உட்கார்ந்துங்க.
சப்சிடி உள்ள போயாச்சியா தம்பி?
கடைசி நேரம்.
மத்தால உட்காருங்க கீழே. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த சிறுகுடியைச் சேர்ந்த சேகர் நினைவாக சடவம்பட்டியார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டு அப்போ சப்சிடி உட்காருங்க தம்பி. நீங்க எப்போ? சரி சரி சரி. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராம அப்பு ராம சேர்வை நினைவாக குமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்க.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்ற தலைவர் துரை செல்வமணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு?
தம்பி தம்பி தம்பி
ஏ தம்பி, நீ வெளியில வாயா. Team captain. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தம்பி உள்ள யாரும் போனா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வஞ்சி நேரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியைச் சேர்ந்த சேகர் நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவோம் போட்டினா இதுலயா போட்டி? பரிசு தொகை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை அப்ப சப்சிடி உட்காரு. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவோம்? கடைசி இரண்டு நிமிடங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மேடைக்கு மேல தள்ளி வந்துருங்க. கடைசி நேரம் தள்ளி
பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமு சேர்வை நினைவாக குமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியைச் சேர்ந்த சேகர் நினைவுக்குழு வீரர்கள் சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா, மதுரை மாவட்டமா வீரர்களே, உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். எங்க பாத்துருவோம் போட்டினா இதுலயா போட்டி? பரிசு தொகை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிறுகுடியைச் சேர்ந்த சேகர் நினைவுக்குழு சடையம்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமு சேர்வை நினைவாக குமார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.